சரி சரிம்மா, சாரிம்மா, மெதுவாக சாப்பிடுங்கம்மா. ம் ஆ சரி சரி, நீங்கள் தானே தோசையை போட்டீங்க. தோசை போட்டு சாப்பிட மாட்டேங்கிறீங்க. ஆ ஆமாம் ஆமாம், சரி. ம் நான் தோசை எடுத்துட்டுமா? தோசை எடுத்துடுறேன்னே. ஆ எடுத்துட்டேன், சாப்பிடுங்க. ஆ சரி சரி, எடுத்துட்டேன். ஆமாம்மா. என்னம்மா நீங்கள் சாப்பிடுங்க. சரிம்மா சரிம்மா, ஓகே, சரிம்மா சரிம்மா. தரேம்மா தரேம்மா, நீங்கள் சா ஆ சரிம்மா, தரேம்மா. தரவா? ஒரு நிமிஷம் இருக்கேலா?